அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் இந்த ஒரு பெருமை மிகுந்த நேரத்துல என்னுடைய உரை மிக சுருக்கமாக நிறைவு செய்யும்னு ஆசைப்படுறேன் நிறைய திரையுலக ஜாம்பவான்கள் என்னுடைய முன்னோடிகள் என்று எல்லோரும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் சபையில் பாபாவினுடைய அந்த உலகமெங்கும் இருக்கிற பக்தர்களின் அடையாளமான பங்களிப்பாளர்கள் நிரம்பி இருக்கிற இந்த அரங்கத்துல இந்த அனந்தா அப்படிங்கிற ஒரு இது திரைப்படைப்பு அப்படிங்கிறத விட இது இறைப்படைப்பு அப்படின்னு சொன்னோம்னா சரியா இருக்கும் என்னுடைய திரையுலக பயணத்துல நிறைய பாடல்கள் எழுதியிருக்கேன் அதுல இறைவனை பற்றி எழுதிய பாடல்கள் நிறைய ஒரு முருகருக்கு எழுதுறோம் ஒரு அம்மனுக்கு எழுதுகிறோம் அப்படின்னு ஆனா நேரடியாக இறைவனுக்கே எழுதிய பாடல் வசனம் அப்படின்னா இந்த அனந்தா தான் அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக எனக்கு கொடுத்த என்னுடைய அபிமானத்திற்குரிய நெஞ்சிற்கினே இயக்குனர் கிட்டத்தட்ட ஒரு எங்களுடைய நட்பு அப்படின்னா ஒரு பதினைந்து ஆண்டு காலங்களுக்கு மேலாக அவர் என்னை விட மூத்தவராக இருந்த போதிலும் என்னை தன் நண்பராக எப்போதுமே பாவிக்கின்ற ஒரு அற்புதமான வெற்றி இயக்குனர்ங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு மனிதநேய இயக்குனர் அப்படின்னா அது டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் தான் அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன் இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு ஒரு பட வாய்ப்பு அப்படிங்கறத விட இது வந்து ஒரு காலத்தின் பதிவு சோ அந்த கால பதிவில் எனக்கும் ஒரு சிறு பங்களிப்பு இருக்கு அப்படிங்கிறது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன் அதை போலவே எனக்கு பல திரை வெற்றிகளை பாடல்கள் வழியாக கொடுத்த அந்த இசை பெருந்தகை துணிசி தேவா அவர்களுக்கு தொடர்ச்சியா அவரோட நிறைய நான் பாட என்னுடைய தானி பிடிச்ச கலர் தான் அவர் என்னுடைய என்னுடைய திரைப்பயணத்துல முதல் ஹிட் அது சாரோட மியூசிக்ல வந்த அந்த பாட்டு சோ அதுக்கப்புறம் இன்னைக்கு அனந்தா வரைக்கும் பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு முறை நான் அவரோட பாடல் எழுத அமரும் போதும் அங்க ஒரு ஒரு ஆன்மீகத்துவமான ஒரு உரையாடல தான் நாங்கள் அந்த எந்த ஒரு கம்போசிங்கும் ஆரம்பிப்போம் சோ அப்படிதான் இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது மிக மனதிற்கு நெருக்கமான ஒரு பயணமா இந்த திரைப்படம் அமைஞ்சிருந்தது நான் ஏற்கனவே சொன்னது போல இது இறைவனை பற்றி எழுதினதை விட இறைவனுக்கே எழுதிய ஒரு திரைப்படைப்பு அதுல ஒரு எனக்கு மிக இந்த இதுல நன்றி சொல்லக்கூடியவர் அப்படின்னா இந்த திரைப்படத்தை வந்து தயாரித்தவர் அல்லது வந்து டெடிக்கேட் பண்ணவர் எப்படி வேணாலும் அவரை சொல்லலாம் திரு கிரீஷ் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவர் இந்த படத்துல நான் வந்து பங்களிப்பு செய்யணும்னு ரொம்ப விரும்பி எனக்கு நிறைய வசதிகள் எல்லாம் சொல்லி செஞ்சு கொடுத்து இந்த வசனங்கள் எழுதுறதுக்கு பாடல் எழுதுறதுக்காக நிறைய பிரவர்த்தனப்பட்டார் நான் ஆரம்பத்தில் பார்த்து பார்த்துக்கொண்டேன் உண்மையிலேயே நான் பயந்தேன் என்ன காரணம்னா அவர் சொன்ன அதாவது பாபாவை பற்றி எனக்குள் அவர் வந்து ஏன்னா இந்த படத்துல வசனம் ரொம்ப அதுதான் காட்சியை வந்து உங்களுக்கு காட்டப்போகுது பாடல்கள்ல என்னென்ன சொல்ல போறது சொல்லப் போகுது அதனால எனக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய பாபாவை பற்றி அந்த மிகப்பெரிய வாழ்க்கை புரிதலை ஏற்படுத்துறதுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார் என்கிட்ட ஆனால் அடிக்கடி என்னை வர வச்சு என்னை அவர் பாபாவை பற்றி முழுமையான ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக ஒரு பெரிய வகுப்புகள் கிளாஸ் எல்லாம் எடுத்து அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருப்பார் போன்ல அப்புறம் எடுங்க கட் பண்ணுங்க நான் அந்த பாபாட்ட பேசிட்டு வந்துடுறேன் பேரு எனக்கு பெரிய ஷாக் ஆகும் ஏன்னா பாபாட்ட பேசிட்டுறேன் எப்படி அப்படின்னு சொல்லி யோசிப்பேன் அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா பாபா என்ன சொன்னார்னா உங்கள்கிட்ட இந்த விஷயத்த கன்வே பண்ண சொன்னாரு அப்படின்றாரு இதை நம்பர் ப்ராசஸே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு என்ன இவரு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசுற மாதிரி இவர் டப்புன்னு பாபா பேசிட்டு வர பாபாட்ட பேசிட்டு வராங்கிறாரு அப்படின்னு அவரு கொஞ்சம் ஆயிடுச்சு எப்படி நம்ம பழகலாமா வேணாமா அப்படின்னு அப்படி வேணா சாமி கிட்ட பேச சாமி பேசுனா கூட நான் நம்பிடுவேன் ஆனா சாமி கிட்ட பேசுறாருன்னு சொல்றாரு அவரை நான் எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதை தான் வச்சுப்பேன் அது நிறைய தெரியும் ஆனா கொஞ்சம் கொஞ்சமா பழக பழக பழகதான் கிரீஷ் அவர்கள் வந்து பாபாவை நேசிக்கிறாருங்கிறத தாண்டி சுவாசிக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சது சோ முதல் முறையாக எங்களை எல்லாரையும் புட்டப்படுத்தி அழைச்சிட்டு போய் அந்த மண்ணில் உட்கார்ந்து அந்த படைப்பு நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டிட்டு போய் ஆரம்பிச்சு அங்கதான் மதிப்புக்குரிய ரத்னாக்கர் அவர்களை வந்து சந்திச்சு வணக்கம் சார் சோ அவர் அந்த பெருந்தகை அங்க சந்திச்சு அவருக்கு வந்து என்னை பார்த்த உடனேயே வந்து பாபாவை பற்றி நிறைய விஷயங்களை அவர் என்கிட்ட பகிர்ந்துட்டார் இதெல்லாம் அவரை பற்றிய விஷயங்களை வசனங்களா வரணும் அவருடைய கோட்பாடுகள் அவர் என்ன சொல்ல வராருங்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அது மக்களுக்கு போய் இந்த படைப்பின் வழியா ஒவ்வொரு சீன்ல சேரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அவர் வந்து சில எல்லாம் எடுத்து கொடுத்தாரு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி தான் எந்த படத்திற்கான டைலாக்ஸ் வசனங்களும் பாடல்களும் நாங்க எழுத ஆரம்பிச்சோம் விஷயங்கள் அனுபவங்கள் நிறைய இருக்கு இந்த மரமுக கிட்டத்தட்ட கிரீஷ் அவர் வந்து அவங்களை ஒரு பெரிய ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணமே உன்னையும் தேவாசரையும் கூப்பிட்டு கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருந்து புட்டப்பருத்தி பெங்களூர்ல இருந்து ஒட்டுமொத்தமா பாபாவோட டிவோடி ஸ்வீட்டுக்கு அதெல்லாம் போகும்போதுதான் எனக்கு எனக்கு புரிஞ்சது ஓ இருந்தெல்லாம் வந்து பாபாவை வணங்கி கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல பாபாவோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு நிறைய அந்த அற்புதமான மனிதர்களை உலகமெங்கிலும் பார்க்கும் போது அப்ப அதையெல்லாம் உருவாங்கினதுக்கு அப்புறமா தான் இந்த படத்தினுடைய காட்சிகளெல்லாம் எழுத ஆரம்பிச்சோம் அதுல எனக்கு ஒரே ஒரு சிறு விஷயம் வந்து பகிர்ந்து நான் நிறைய விஷயம் ஆசைப்படுறேன் நிறைய பாடல்கள் இருக்கு போறீங்க படமா வரும்போது சுரேஷ்கிருஷ்ணா சார் ரொம்ப அற்புதமான அற்புதமானவும் பாரதி பாஸ்கர் அம்மா சொன்னாங்கன்னு நான் ரொம்ப கமர்ஷியல் வைசாவும் இந்த படத்தை வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னும் இது ஒரு ஆர்ட் பிலிம் மாதிரி மட்டும் இல்லாம இது ரொம்ப அழகான எல்லா ஜனரஞ்சகத்துவமான விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு திரைப்படைப்பாகவும் இந்த படைப்பு வந்திருக்கு அதுல ஒரு ஒரு சாம்பிள் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல எனக்கு பிடித்தமான ஒரு பகுதியை சுகாசினி மேடம் அவர்களை காட்சிகள் நடிச்சிருப்பாங்க ரொம்ப பிரமாதமான ஒரு காட்சி அதுல வந்து சும்மா ஊடகமா சொல்றேன் துல்லியமா சொல்ல முடியாது படமா பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் சோ அதுல வந்து பாபாவே வேற ஒரு வடிவத்துல வந்துருவாரு இப்ப நிறைய நிறைய கதாபாத்திரம் இருப்பாங்க அதுல சுகாசினி மேடம் ஒரு கதாபாத்திரம் பண்ணிருப்பாங்க அவங்க பையனுக்கு வந்து ரொம்ப தீவிரமான உடம்பு சிறையில உயிரி போராடிட்டு இருப்பாரு இப்ப ஒரு சூழ்நிலையில அவங்க அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க நைட்ல இப்ப எல்லாரும் போயிடுவாங்க இப்ப பாபாவே வந்து வேற ஒரு மனித வடிவத்தில் இது வந்து தீவிரமான பக்தை தான் அவங்களுக்கு வந்திருக்கிறது பாபான்னு தெரியாது சோ உரையாடல் என்ன நடக்கும்னா மனிதனுக்கும் மனிதனுக்கும் நடக்கிற உரையாடல் இல்ல வந்திருக்கிற இறைவனுக்கும் மனிதனுக்கும் நடக்கிற ஒரு உரையாடல் சோ அது எழுதுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு மனிதன் மனிதன் பேசிக் வசனம் வந்து நம்மளால அனுபவ ரீதியா உணர முடியும் ஆனா பாபாவே வந்து பேசுறாரு அப்போ அவர் எப்படி பேசுவார் ஒரு பக்தி கிட்ட அப்படின்னு நிறைய விதங்களை எழுதி பார்த்து அது இன்னும் டீன் போயிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ வந்த வரைக்கும் இருக்கிறதுல ஒரு இரண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் பகிர்ந்தும் ஆசைப்படுறேன் அப்போ அந்த தாய் வந்து தன்னுடைய மகன் குணமாகணும்னு சொல்லி ரொம்ப வேண்டிப்பாங்க அப்போ பாபா அங்க வந்திருப்பாரு வேற ஒரு வடிவத்துல அப்ப சொல்லுவாங்க அப்போ அந்த அம்மா கேட்பாங்க இது நியாயமா டாக்டர் இந்த மாதிரி உங்களை நம்பிதான் நான் இருக்கேன் ஆனா இந்த பையன் இப்படி வந்து துன்பப்படுறானே அப்படின்னு சொன்ன வந்த அந்த பாபா வடிவத்துல வந்த மனிதர் பேசுவாரு நீங்க தவற கேக்குறீங்கம்மா முன்ன மாதிரி கேளுங்க எனக்கு என் மகன் தான் வேணும் அப்படின்னு முந்தி எவ்வளவு ஆழமான நம்பிக்கையோட கேட்டீங்களோ இப்போவும் அதே நம்பிக்கையோட கேளுங்க அப்படின்னு சொல்லுவார் இப்போ அம்மா சொல்லுவாங்க நான் கேட்கிறது கடவுளுக்காக விழுந்ததாவே தெரியலையே இது நம்ம மனுஷங்க நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு ஒரு ப்ராசஸ் அந்த பிரார்த்தனையில நம்ம நம்பிக்கை இருக்கு பாருங்க அது ரொம்ப பெரிய ப்ராசஸ் அது சோ அப்போ இவனை கேட்கவே இல்லையானே தெரியலன்னு கடவுள் பார்த்து திருட்டு சோ அதுவும் அவனுக்கு கேட்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல சோ நான் கேட்கறது கடவுள் பார்த்து விழுந்ததே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்ப பாபா சொல்லுவாரு அதாவது நீங்க கேட்டவனே போட்டோல இருந்து விபூதி கேட்டணும் அப்படிதானே அப்படின்னு அந்த அம்மாவை பார்த்துட்டு இல்லைன்னா நமக்கு அந்த மேஜிக் பண்ணாதான் நமக்கு கடவுளையே நம்புவோம் அப்படி இல்லை டாக்டர் என் பையன் குணமாகணும் அதை ஆரம்பிக்கணுமாவது அந்த அறிவுரை தெரியும் இல்லையா அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்ப முதலிருந்து நீங்க நம்ப ஆரம்பிக்கணும் உங்க பிரார்த்தனை கடவுள் கிட்ட சேர்ந்துச்சுன்னு நீங்க நம்ப ஆரம்பிக்கணும் நம்பிக்கை அற்ற பல மணி நேர பிரார்த்தனைகளும் செடிகள் இல்லாத வனத்தில் தண்ணீர் ஊற்றுவதற்கு சமம் அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க அந்த பரிதவித்துல இல்ல சார் நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படி இந்த ஒரு கண்ட் தான் அந்த ரத்னாகர் அவர்கள் சொன்ன கண்ட் அந்த படத்துல வந்ததுங்கிறதுக்கு ஒரு சின்ன குழந்தைய தலைக்கு மேல தூக்கி போட்டு மறுபடியும் கையில புடிச்சு கொஞ்சிறாரு ஒரு அப்பா கொஞ்சம் போது கடவுள் கர அந்த குழந்தை கரகலாம் சிரிக்கும் ஏன் எவ்வளவு தூக்கி போட்டாலும் அப்பா தன்னை கீழே விட மாட்டாருன்னு அதுக்கு யாருமே சொல்லி தர்றது இல்ல அது உணருது அப்பாவோட கைகள் தான் கீழே விடும் போது கண்டிப்பா புடிச்சுடும் உணருது அதனாலதான் சிரிக்குது பிரார்த்தனைகள் அப்படிதான் இருக்கணும் நிபந்தனையற்ற பிரார்த்தனைகள் மட்டுமே அவனோட சன்னிதியில் நிறைவேற்றப்படும் இதுதான் பாபா சொன்னது நிபந்தனையற்ற பிரார்த்தனை என்னை சரணாகதி அடைந்தவனை நான் கைவிடுவதே இல்லை என்பதுதான் பாபா இந்த உலகத்திற்கு சொன்ன சாசனம் அதுதான் இந்த திரைப்படம் சொல்லுகிற ஒரு சரித்திரம் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக பாபாவை புரிந்தவர்கள் அறிந்தவர்கள் புரியாதவர்கள் எல்லாருக்குள்ளையுமே அந்த பாபாவினுடைய தெய்வீக அருள் என்பது பாசனமாகும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற படைப்பாடுகளில் நானும் ஒருவனாக அந்த நம்பிக்கை கட்டியும் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் இப்படிப்பட்ட அருமையான எனக்கு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி அதே போல என்னோடு பணியாற்றிய எல்லா டெக்னிஷியன் ஒளிப்பதிவாளர் சஞ்சய் அவர்கள் மாஸ்டர் கணேஷ் அவர்கள் எடிட்டர் ரிச்சர்ட் போன்ற அந்த நல்ல உள்ளங்கள் சார்பிலும் இந்த அற்புதமான மேடையை நன்றிக்கான மேடையாக பயன்படுத்திக் கொண்டு அந்த பெரிய வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் மகிழ்ச்சி நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் So I don't know what to talk only because I feel like a small ant in front of all these big people. But uh, first of all, thanks to Baba for giving this opportunity because the Guru is the one first who chooses you. So I feel so happy and blessed to be chosen first. ஸ் சுரேஷ் சார் கிரீஸ் சார் அண்ட் ஆல் ஆஃப் யூ பீப்புள் லைக் எனக்கு யாரு இந்த வாய்ப்பு கொடுத்தா எல்லாருக்குமே பெரிய நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மூவியோட கால் வந்து எனக்கு தேர்ஸ் டே தான் வந்துச்சு ஐ பிலீவ் லாட் இன் ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் குரு அண்ட் எவ்ரி திங் ஸோ ஐ ஃபெல்ட் லைக் சம் சம் குரு எனர்ஜி இஸ் ஆக்சுவலி காலிங் மீ ஐ வாஸ் டான்சிங் ஆஃப்டர் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆக்சுவலி ஃபார் திஸ் ஃபிலிம் டான்ஸ் இன்ஸ் அபாண்டே சார் நான் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸும் பண்ணல டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு சார் ப்ராக்டிஸ் பண்ணாமல் எப்படி நான் ஆடுறது அண்ட் ஆல் ஹி சைட் லீவ் எவ்ரி திங் ஜஸ்ட் ஜஸ்ட் கிவ் யூர் செல்ஃப் ஸோ ஐ ஜஸ்ட் ஐ திங்க் ஐ ஐ ஆஃப்ட் மை செல்ஃப் வித் கம்ப்ளீட் பக்தி ஸோ த ஷூட் இட் செல்ஃப் வாஸ் வெரி மிராக்கியூலஸ் ஃபார் மீ ரெண்டு தரம் டான்ஸ் இருந்தது ஒரு டீத் சீனும் இருக்கும் ஸோ இட் வாஸ் ஆல் வெரி வெரி ஸ்பிரிச்சுவல் ஸோ ஐ ஹோப் அனந்தா மீன்ஸ் லைக் எண்ட்லெஸ் யூனோ லைக் போயிட்டே இருக்கும் ஒரு எண்ட்லெஸ் இதுன்னு அர்த்தம் ஸோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி ஷுட் ஃப்ளோ இன் எவ்ரி ஒன் எண்ட்லெஸ்லி அண்ட் ஐ திங்க் கைண்ட்லெஸ் is actually quite missing in the world now i really hope with all this positive energy over here kindness should flow like uh, or or nadi all kindness in the world i really pray for that thank you for giving me this opportunity thank you